Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா. Toronto International Film Festival fifty. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா என்பது வெறும் திரைப்படங்களை காட்சிப்படுத்தும் விழா அல்ல. அதற்கு மேலாக திரைப்பட கலையையும் கதை சொல்லும் ஆற்றலையும் கதை சொல்லிகளையும் கொண்டாடும் விழா. இவ்வாறு பிரபல சினிமா விமர்சகர் பீட்டர் ரவர்ஸ் தெரிவித்தார். ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு Bill Marshall, Henk van der Kolk, Dusty Cole ஆகியோரால் ஆரம்பிக்கப்பட்டது. இம்மூவரும் திரைப்பட ஆர்வலர்கள் மட்டுமல்ல, உப தொழிலாக திரைப்பட தயாரிப்பிலும் ஈடுபட்டிருந்தார்கள். டஸ்டி ஹால் ஒரு வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு உல்லாச கப்பலில் பயணம் செய்த போது கப்பல் கான் துறைமுகத்தில் தரித்து நின்றது. கான் பாரிஸிலிருந்து சுமார் தொள்ளாயிரத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இத்தாலிய எல்லையை அண்டி அமைந்துள்ளது. கானில் இறங்கிய ஹோலுக்கு ஒரே ஆச்சரியம். அங்கு ஒரு திரைப்பட விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அடுத்த பதினாறு ஆண்டுகள் டொரண்டோவிலிருந்து நேரடியாக கானுக்கு திரைப்பட விழாவை காண பயணமானார். அப்பொழுதெல்லாம் அவருக்கு ஒரு கனவு, தனது சொந்த நகரமான டொரண்டோவிலும் இது போன்ற ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று. இவரை போன்றே கனவுகளுடன் உலாவிய Bill Marshall, Henk van der Kolk ஆகியோருடன் இணைந்து முதலாவது ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா தி ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் என்ற பெயரில் உதயமானது. இவர்களுக்கு அப்போதிருந்த பெரும் சவால் பணம். ரொறன்ரோ மாநகரத்திடம் பணம் இல்லை. ஒன்டாரியோ அரசும் கையை விரித்துவிட்டது. புளோர் வீதி சிஐபிசி வங்கி முகாமையாளர் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் வழங்கினார். தம்மிடமிருந்த பணத்துடன் சுய கடனாக பெற்ற பணத்தையும் வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை முப்பது நாடுகளை சேர்ந்த நூற்றி இருபத்தி ஏழு படங்களுடன் விழாவை வெற்றிகரமாக நடத்தி முடித்தனர். மொத்தமாக சுமார் முப்பத்தையாயிரம் பார்வையாளர்கள் இத்திரைப்பட விழாவில் படங்களை பார்வையிட்டனர். முதலாவது விழாவின் நிறைவேற்று இயக்குனர் Piers Handling. Dusty Cole Toronto திரைப்பட விழாவின் நாற்பதாவது ஆண்டு நிறைவையொற்றி நேஷனல் போஸ்ட் பத்திரிகைக்கு அளித்த செவ்வியில் பின்வருமாறு கூறுகின்றார். ஹேங்க் வெண்டர் கால்கும் பில்லும் நானும் திரைப்படங்களை மட்டுமே உருவாக்க விரும்பினோம். இந்த நாட்டில் திரைப்படங்களை உருவாக்குவது சற்று கடினமான போராட்டமாக இருந்தது. நீங்கள், அதாவது கனடிய மக்கள், திரைப்படங்களை எடுக்கவில்லை, அமெரிக்க திரைப்படங்களை பார்க்க சென்றீர்கள். கனடாவில் திரைப்படங்களை எடுக்க முயற்சித்த எவரும் அடிப்படையில் ஒரு தொடக்கக்காரராக கருதப்பட்டனர். அவர்களை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாங்களும் அவதானிக்கப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். நாங்களும் திரைப்பட உலகில் உள்ளோம் என்பதை உலகிற்கு உணர வைப்பது எப்படி?
கனடிய திரைப்படத்துறையை எவ்வாறு உருவாக்குவது? கனடா திரை வணிகத்தை பொறுத்தவரையில் ஹாலிவுட்டின் ஒரு பகுதியாகவே கருதப்படுகின்றது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் ஹாலிவுட் ரொறன்ரோ திரைப்பட விழாவை நிராகரித்தது. அவர்களது வணிகத்திற்குள் ரொறன்ரோ விழா செல்வதாக கருதினார்கள். அவர்கள் அமெரிக்காவில் தங்களது கட்டுப்பாட்டிற்குள் நடைபெறும் விழாக்களையே விரும்பினார்கள். ஹாலிவுட் விற்பன்னர்கள் மன்னர்கள். இது எங்களது வியாபாரம், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதே அவர்களது கேள்வியாகவும் விமர்சனமாகவும் இருந்தது. இது ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் நாற்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் ஆரம்பஸ்தர்கள் நேஷனல் போஸ்ட் பத்திரிகைக்கு செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்தி பதினைந்தில் அளித்த செவ்வியில் ஹேங்க் வெண்டர் கால்க் கூறிய கருத்தாகும். மற்றொரு ஆரம்பஸ்தரான பில் மார்ஷல் ஹாலிவுட் விழாவிற்கு விநியோகஸ்தர்கள் திரைப்படங்களை அனுப்ப மறுத்துவிட்டார்கள். விழாவிற்கு வருவதாக உறுதி கூறிவிட்டு பின்னர் ஒருவரும் வரவில்லை என கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முதல் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா நடைபெற்றது. இருநூற்று அறுபத்தி மூன்று யங் வீதியில் அமைந்துள்ள இம்பீரியல் சினிமா இப்பொழுது எட்மேவிஸ் அரங்கு, New York theatre, Ontario Palace Cinesphere உட்பட்ட சில அரங்குகளில் நடைபெற்றது. இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவில் பதிமூவாயிரத்து அறுநூறு திரைப்படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா என்ற பெயர் உபபெயரானது. அதுவரை ஃபெஸ்டிவல் ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் என்ற பெயரிலேயே ரொறன்ரோ விழா நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நாலில் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா என்ற பெயரை முதன்மையாக கொண்டு விழா நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கனடிய இயக்குனர் இவான் ரெய்ட்மன் அன்பளிப்பாக வழங்கிய அவரது சொந்த நிலத்தில் முன்னூற்று ஐம்பது கிங் வீதி ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் தலைமையகம் திறக்கப்பட்டது. உலகில் நடைபெறும் முக்கிய திரைப்பட விழாக்களில் ரொறன்ரோ திரைப்பட விழா மட்டுமே நடுவர்கள் தேர்வு செய்யாமல் பார்வையாளர்கள் சிறந்த விருதுகளை தெரிவு செய்கின்றனர். ஆரம்பத்தில் திரைப்பட அனுமதி பத்திரத்திற்கான பெறுமதிக்குள் திரைப்படமும் உணவும் அடங்கும். சிறந்த உணவை வழங்குவதற்கு பல்வேறு வழிகளையும் ஆரம்ப அமைப்பாளர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். டேவிட் ஓவபே போன்ற மிக சிறந்த திட்டமிடலாளர்கள் மிக சிறந்த படங்களை தேர்வு செய்தனர். மற்றைய திரைப்பட விழாக்களில் கவனம் பெறாத நல்ல திரைப்படங்களை தேர்வு செய்து திரையிட்டனர். இவ்வாறான படங்கள் பலரின் கவனத்தை பெற்றன. உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த தீவா பிரெஞ்சு திரைப்படம்.
விழா அமைப்பினர் சகல அமெரிக்க ஊடகவியலாளர்களையும் விழாவிற்கு அழைத்தனர். தரமான மற்றும் சுயாதீன சர்வதேச படங்களை வட அமெரிக்காவில் திரையிட முடியாமல் இருந்தது. அதனை ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா நிவர்த்தி செய்தது. ரொறன்ரோ விழாவின் வளர்ச்சி பல சர்வதேச திரைப்படங்களை விநியோகஸ்தர்கள் வாங்குவதற்கு ஏதுவாகியது. சந்தோஷ் சிவனின் டெரரிஸ்ட் படம் ரொறன்ரோ விழாவின் பின்னரே சர்வதேச அரங்கிற்கு சென்றது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஈராக் போரை மையப்படுத்திய ஹாலிவுட் படமான த ஹர்ட் லாக்கர் அமெரிக்காவில் விற்பனையாகவில்லை. ரொறன்ரோ விழாவில் திரையிடப்பட்ட பின்னர் அமெரிக்க விமர்சகர்களின் கவனத்தை ஈர்த்தது. அதன் பின்னரே இப்படத்தை விநியோகஸ்தர்கள் வாங்கினார்கள். இப்படம் அவ்வாண்டிற்கான ஆஸ்காரின் சிறந்த பட விருதையும் பெற்றது. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் வளர்ச்சியானது பல வழிகளில் ரொறன்ரோ மைய நகர வணிக நிறுவனங்களுக்கும் அரசு சார்ந்த பொது நிறுவனங்களுக்கும் வருமானத்தை பெற்றுக் கொடுக்கின்றது. திரையிடலுக்கு அப்பால் ரொறன்ரோ மைய நகரமே ஒரு விழா கோலம் பூண்டது போல காட்சிப்படுத்தப்படுகிறது. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா ஐம்பது வருடங்களாக நடைபெறுவதாயின் அவ்வமைப்பானது ஒரு நிலையான வருமானத்தை தொடர்ந்து பெற்றிருக்க வேண்டும். கனடாவின் பழமையான சர்வதேச திரைப்பட விழாவான வான்கூவர் திரைப்பட விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தனது கடைசி திரைப்பட விழாவை நடத்தி முடிவுக்கு கொண்டு வந்தது. பின்னர் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலேயே ஆரம்பமானது. இத்திரைப்பட விழாக்களின் பின்னால் அவற்றின் நிதி வளம் என்பது ஒரு பொழுதும் ஆரோக்கியமானதாக இருப்பதில்லை. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவும் அதற்கு விதிவிலக்கானதல்ல. ரொறன்ரோ திரைப்பட விழாவிற்கு ஒன்டாரியோ மாகாண அரசு, கனடிய மத்திய அரசு, ரொறன்ரோ மாநகர அரசு ஆகியன நிதி வழங்குகின்றன. இந்த நிதியின்றி ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா அமைப்பினரால் வருடா வருடம் விழாவை நடத்த முடியாது. நட்டத்தை தவிர்க்க வேண்டுமாயின் பல மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். எவ்வாறு? ஆங்கிலத்தில் மூன்று ஜீக்களை குறிப்பிடுவார்கள்: கிளாமர், கிளிட்ஸ் அண்ட் காசிப். மிகப்பெரிய நடிகர்கள் வர வேண்டும். அப்படியாயின் அவர்கள் படங்களும் திரையிடப்பட வேண்டும். சாதாரண பார்வையாளர்களையும் இந்த கவர்ச்சி உலகிற்குள் இழுக்க வேண்டும். திரைப்படங்கள் திரையிடப்பட்ட பின்னர் இரவு நேர விருந்துக்கள் நடைபெறுகின்றன. படங்களின் தரத்தில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஐரோப்பிய அமெரிக்க நகரங்களில் திரைப்பட விழாக்களில் பாலிவுட் படங்கள் அலங்கரிக்கின்றன. அங்கு வாழும் இந்தியர்களை கவருவதற்காக இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அல்லது ஐஸ்வர்யா ராயிற்கு திரைப்பட விழாவில் என்ன தேவையுள்ளது? சிவப்பு கம்பள வரவேற்பு, ஸ்ரீதேவியின் இங்கிலீஷ் விங்கிலீஷ் போன்ற படங்கள் கூட திரைப்பட விழாக்களில் காண்பிக்கப்படுகின்றன.
அதுவும் காலா நிகழ்வுகளில் காண்பிக்கப்படுகின்றன. இதற்கான நுழைவு கட்டணங்கள் இருமடங்காக இருக்கும். ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா ரொறன்ரோ மைய நகரில் நடைபெறுவதனால் நடைபெறும் பத்து நாட்களில் சுமார் இருநூறு மில்லியன் டாலர்கள் வருமானத்தை ரொறன்ரோ மைய நகர தங்குமிட விடுதிகள், உணவகங்கள், அரச போக்குவரத்து கழகம், தனியார் வாகனங்கள் போன்றவை வருமானமாக பெறுகின்றன. இக்காலத்தில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதனால் பல்வேறு பொருட்களும் சேவைகளும் விளம்பர பலகைகள் மூலம் கவனத்தை பெறுகின்றன. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா இன்று உலகின் ஐந்து பெரிய திரைப்பட விழாக்களுள் ஒன்றாக உள்ளது. இதன் வளர்ச்சிக்கு பல படிமுறைகளை விழா அமைப்பாளர்களும் நிர்வாகிகளும் மேற்கொண்டிருக்கிறார்கள். வட அமெரிக்காவின் முக்கிய திரைப்பட விழா ரொறன்ரோ விழா. அதிகளவு பார்வையாளர்கள் ரொறன்ரோ விழாவை பார்க்கின்றார்கள். ஒப்பீட்டளவில் கனடிய டாலர் அமெரிக்க டாலரை விட பெறுமதி குறைவாக இருப்பதனால் அமெரிக்க பார்வையாளர்கள் விழாவிற்கு வருகை தருவது அதிகமாக உள்ளது. கனடாவின் மூன்று சிறந்த திரைப்பட விழாக்கள் முறையே ரொறன்ரோ, வான்கூவர், மான்ட்ரியல் ஆகிய இடங்களில் நடைபெறுகின்றன. வட அமெரிக்காவில் டொரண்டோவுக்கு அடுத்து யுட்டா மாநிலத்தில் அமைந்துள்ள பார்க் நகரத்தில் நடைபெறும் சன்டான்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் சிறந்த விழாவாகும். விவரண திரைப்படங்கள் அதிகளவு திரையிடப்படும் மிச்சிகன் மாநிலத்தில் அன் ஆர்பர் நகரத்தில் நடைபெறும் அன் ஆர்பர் பிலிம் ஃபெஸ்டிவல் ஒரு குறிப்பிடத்தக்க திரைப்பட விழாவாகும். ஒப்பீட்டளவில் இவ்விழாக்களை விட ரொறன்ரோ திரைப்பட விழா அதிகளவு பார்வையாளர்களையும் அதிகளவு கவர்ச்சியையும் கொண்டுள்ளது. பல பிரிவுகளில் இங்கு படங்கள் திரையிடப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இதில் சில மாற்றங்களை காணலாம். காலா பிரிவில் சிறந்த படங்களே காட்டப்பட வேண்டும். ஆனால் சில சமயங்களில் மிக மோசமான படங்களும் காட்டப்படுகின்றன. உதாரணத்திற்கு மீரா நாயரின் காமசூத்ரா. பிளாட்ஃபார்ம் இப்பிரிவில் காட்டப்படும் படங்களில் சிறந்ததற்கு விருதும் வழங்கப்படுகிறது. Contemporary world cinema, wavelengths பரிட்சாத்த படங்களுக்கான களம், prime time, TIFF cinema, the Q, Discovery, Midnight Madness, TIFF Docs, short cuts என பல பிரிவுகளில் சுமார் முன்னூறிற்கும் மேற்பட்ட படங்கள் திரையிடப்படுகின்றன. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் சீரிய பாதைக்கு முக்கியமானவர்கள் பலர் இருப்பினும் மூவரை குறிப்பிடுவது வழமை. கெமரான் பெய்லி. இவர் ஆரம்பத்தில் ஆசிய ஆப்பிரிக்க படங்களின் தேர்வாளராகவும் இயக்குநராகவும் செயற்பட்டார். அப்போது ஒவ்வொரு வருடமும் ஐந்து மாதங்கள் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகளுக்கு பயணம் செய்து சுயாதீன படங்கள் பலவற்றை தேர்வு செய்துள்ளார். இப்பொழுது ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் தலைமை நிர்வாகியாக உள்ளார்.
பியர்ஸ் ஹேண்ட்லிங் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் விழாவின் நிர்வாக குழுவில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை தலைமை நிர்வாகியாக செயற்பட்டார். ஹெல்கா ஸ்டீஃபன்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்து ஆறில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு வரை தலைமை நிர்வாகியாக செயற்பட்டார். இவர்கள் மூவரும் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவை இன்றைய நிலைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். பெருநகரங்களை மையப்படுத்திய திரைப்பட விழாக்கள் சுற்றியுள்ள சிறு நகரங்களையும் பிரதிநிதிப்படுத்த வேண்டும். குறிப்பாக ரொறன்ரோ விழாவின் அனைத்து அரங்கங்களும் ரொறன்ரோ நகர மையத்திற்குள்ளேயே உள்ளது. ரொறன்ரோ விழாவின் வளர்ச்சியில் பெரும்பான்மை ஊடகங்களுடன் நவ் ஐ போன்ற பத்திரிகைகளும் பெரும் பங்காற்றியுள்ளன. நவ் பத்திரிகை தொடர்ச்சியாக பல வருடங்கள் தங்களது செப்டம்பர் இதழுடன் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் வருடாந்த இதழையும் இலவசமாக இணைத்துள்ளது. நவ் ஒரு இலவச பத்திரிகை. ரொறன்ரோ திரைப்பட நகரம். ரொறன்ரோ நகரம் ஒரு திரைப்பட நகரமாகவே வளர்ந்துள்ளது. ஹாலிவுட் படங்கள் உட்பட பல படங்கள் இங்கு படமாக்கப்படுகின்றன. கனடாவில் படமாக்கப்படும் படங்களுக்கான வரி விலக்கு மற்றும் நிதியுதவி போன்றவை பல தயாரிப்பு நிறுவனங்களை கனடாவை நோக்கி நகர செய்கின்றது. குறிப்பாக ரொறன்ரோ, வான்கூவர் போன்ற நகரங்களில் வணிக நிறுவனங்கள் திரைப்படமாக்கலால் பெரும் வருமானத்தை பெறுகின்றன. டொரண்டோவில் ஒரு திரைப்படம் தயாரிப்பதற்கான அனைத்து வசதிகள், அரங்குகள், எடிட்டிங் வசதிகள் போன்ற அனைத்தும் உள்ளன. தயாரிப்பு நிறுவனங்கள், விநியோகஸ்த நிறுவனங்கள் டொரண்டோவில் உள்ளன. தொள்ளாயிரம் மில்லியன் டாலர்களுக்கு மேற்பட்ட வருமானத்தை ரொறன்ரோ வணிக நிறுவனங்கள் ஒவ்வொரு வருடமும் மொத்தமாக பெறுகின்றன. விருதுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து மக்கள் தெரிவு விருது, அதாவது பீப்பிள் சாய்ஸ் அவார்ட் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து விவரண திரைப்படங்கள், மிட்நைட் மேட்னஸ் ஆகியவற்றில் திரையிடப்படும் திரைப்படங்களுக்கு மக்கள் தெரிவு விருது தனித்தனியாக வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து சிறந்த பத்து கனடிய படங்களுக்கான தெரிவும் விருதும் வழங்கப்பட்டு வருகின்றது. மக்கள் தெரிவு விருது பெற்ற பின்வரும் திரைப்படங்கள் ஆஸ்காரின் சிறந்த பட விருதை பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சேரியட்ஸ் ஆஃப் ஃபயர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பதில் அமெரிக்கன் பியூட்டி, இரண்டாயிரத்தி எட்டில் ஸ்லம் டாக் மில்லியனர், இரண்டாயிரத்தி பத்தில் த கிங்ஸ் ஸ்பீச், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஆர்கோ, இரண்டாயிரத்தி பதிமூன்றில் டுவெல் இயர்ஸ் அ ஸ்லேவ், இரண்டாயிரத்தி பதினெட்டில் கிரீன் புக், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாரசைட், இரண்டாயிரத்தி இருபதில் நோமேட்லேண்ட், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அனோரா. சிறந்த ஆஸ்காரின் வெளிநாட்டு சர்வதேச திரைப்பட விருது பெற்ற திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் the official story, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஐந்தில் அன்டோனியா, இரண்டாயிரமாம் ஆண்டில் கிரவுச்சிங் டைகர் ஹிடன் டிராகன், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் சாட்சி, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அ செப்பரேஷன், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ரோமா. சிறந்த ஆஸ்காரின் விவரண திரைப்பட விருதுகள் பெற்ற திரைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பெஸ்ட் பாய், இரண்டாயிரத்தி இரண்டில் பவுலிங் ஆஃப் கொலம்பைன். ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட திரைப்படங்கள் ஆஸ்காரின் பல்வேறு பிரிவுகளுக்கான விருதுகளின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. ஆஸ்காரின் ஒரு காட்சியறையாக ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா உள்ளது என அமெரிக்க ஊடகங்கள் புகழாரம் சூட்டுகின்றன. இது ஆரோக்கியமானதா என்ற கேள்வி எழாமல் இல்லை. கனடிய திரைப்படங்களும் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவும். இவ்விழா தொடங்கிய பின்னர் கனடிய திரைப்படங்கள் சர்வதேச கவனத்தை பெற்றனவா? இவ்விழாவில் கனடிய திரைப்படங்களுக்கு எவ்வாறான முக்கியத்துவம் வழங்கப்படுகின்றன? ஒவ்வொரு வருடமும் திரையிடப்படும் கனடிய படங்களின் எண்ணிக்கை மாறுகின்றது. பல்வேறு பிரிவுகளில் கனடிய படங்கள் திரையிடப்படுகின்றன. Canada First, Short Cuts Canada, Canadian Features போன்ற பிரிவுகளில் திரையிடப்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் இப்பிரிவுகள் மாற்றம் பெறும். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டில் முதல் கனடிய படம் தயாரிக்கப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. படத்தின் பெயர் Ten Years in Manitoba. Cameron of the Royal Mounted என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தயாரிக்கப்பட்ட முதல் முழு நீள திரைப்படம். இதற்கு முன்பாக தயாரிக்கப்பட்டவை விவரண திரைப்படங்களும் குறும்படங்களும் ஆகும். சுமார் ஐம்பத்து ஐந்து வருடங்களுக்கு பின்னரே ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா ஆரம்பிக்கப்பட்டது. இதன் நோக்கம் கனடிய திரைப்படங்களை உலகறிய செய்வதாகும். ஆனால் இன்று இவ்விழா ஹாலிவுட் படங்களுக்கான சர்வதேச கண்காட்சி அரங்காகவே உள்ளது. ரொறன்ரோ விழாவில் பதினெட்டு முதல் இருபது வீதமான படங்களே கனடிய படங்கள். அதே சமயம் வான்கூவர் சர்வதேச திரைப்பட விழாவில் முப்பத்தைந்து வீதமான படங்கள் கனடிய படங்கள். டி பி ஓ எச் அமைப்பினர் கனடிய படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காட்சிப்படுத்துவதில்லை. கனடிய ஊடகங்களும் கனடிய படங்களை பெரும்பாலும் கண்டு கொள்ளப்படுவதில்லை. ரொறன்ரோ விழாவிற்கு முன்பாக நடைபெறும் கான், வெனிஸ் விழாக்களில் பாராட்டுக்கள், விருதுகள் பெறும் படங்களையே ஊடகங்கள் முன்னிலைப்படுத்துகின்றன. Atom Egoyan, David Cronenberg, Denys Arcand போன்ற பல கனடிய இயக்குநர்கள் சர்வதேச அரங்கிற்கு கான், வெனிஸ் போன்ற படங்களினூடாகவே அறிமுகமாகின்றார்கள். National Film Board of Canada, Telefilm Canada போன்ற பல லாப நோக்கமற்ற அமைப்புகள் கனடிய திரைப்பட வளர்ச்சிக்காக பெரும் பங்காற்றுகின்றன. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா அமைப்பானது ஒரு லாப நோக்கமற்ற பதிவு செய்யப்பட்ட அமைப்பு. இவ்வமைப்பு வருடா வருடம் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா நடத்துவதுடன் நின்றுவிடாமல் கனடிய மற்றும் சர்வதேச சுயாதீன படைப்பாளிகளை ஊக்குவிக்கவும் செய்கின்றது. இதன் முதல் கட்டமாக பிலிம் ரெஃபரன்ஸ் லைப்ரரி, திரைப்பட நூலகம் மற்றும் டிஃப் சினிமேட்டிக்கை ஆரம்பித்தது.
TIFF சினிமேட்டிக் திரைப்பட கலையை சுயாதீன படைப்பாளிகளிடமும் பார்வையாளர்களிடமும் கொண்டு செல்வதில் பெரும் பங்காற்றியது. தொழில்நுட்ப கருத்தரங்குகள், சிறந்த இயக்குநர்களுடன் உரையாடல், சிறந்த படங்கள் காட்சிப்படுத்தல் போன்ற பல்வேறு திரைக்கல்விசார் விடயங்களை செய்து வருகின்றது. திரைப்பட நூலகம் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் தலைமையகத்தின் நான்காவது தளத்தில் இயங்குகிறது. இங்கு பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட நூல்கள், எழுநூறு சஞ்சிகைகள், அறுபதாயிரம் திரைப்பட தயாரிப்பு விபரங்கள் அடங்கிய கோப்புகள், இரண்டாயிரம் திரைக்கதை வசன நூல்கள், பதினோராயிரம் திரைப்பட விளம்பர சுவரொட்டிகள், ஆறாயிரம் திரைப்பட இசை கோப்புகள், மூன்று லட்சம் திரைப்பட நிழல் படங்கள், பதினோராயிரம் திரைப்படங்கள், திரைப்பட தயாரிப்பு நிதி நிறுவனங்கள் மற்றும் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் பற்றிய விவரங்கள் உள்ளன. இங்கு இத்திரைப்படங்களை பார்ப்பதற்கான வசதிகளும் உள்ளன. தலைமையகத்தில் உள்ள திரையரங்கில் பல சர்வதேச திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. வணிக திரைப்படங்களும் திரையிடப்படுகின்றன. அரசியல் அழுத்தங்களில் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா. சில அரசியல் நிகழ்வுகள். கடந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ரொறன்ரோ விழாவில் ரஷ்ய உக்ரைன் போரை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படமான ரஷ்யன்ஸ் அட் வார் படம் திரையிடப்படவில்லை. முற்று முழுதாக இஸ்ரேல் ஆதரவு படமான பிளிஸ் திரையிடப்பட்டது. டொனால்ட் ட்ரம்பின் ஜனவரி ஆறு சம்பவத்தை மையமாக கொண்ட the last Republican திரைப்படத்தை திரையிட்ட ரொறன்ரோ தி அப்ரெண்டிஸ் படத்தை திரையிடவில்லை. இப்படம் டொனால்ட் ட்ரம்பின் வாழ்க்கையை மையப்படுத்தியது. கடந்த ஐம்பது வருடங்களில் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா பல அரசியல் படங்களை காட்சிப்படுத்தாமல் தவிர்த்துள்ளது. அதே சமயம் இஸ்ரேலுக்கும் பாசிசத்திற்கும் சார்பான படங்களையும் திரையிட்டு வருகின்றது. பல யூத நிறுவனங்கள் நிதியுதவி வழங்குவதனால் அவர்களால் ஏற்படுத்தும் அழுத்தம் இவ்விழாவின் சுயாதீனத்தை பாதிக்கின்றது. மறுபுறம் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் காசாவிற்கு ஒரு விவரண திரைப்படம் எடுப்பதற்கு சென்ற ரெரிக் லொபானி மற்றும் ஜான் கிரசன் ஆகியோர் எகிப்தில் ஒரு இரவு தங்கிய போது கைது செய்யப்பட்டனர். இவர்களது விடுதலைக்காக ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா அமைப்பு குரல் கொடுத்தது. ஒரு மாத சித்திரவதையின் பின்னர் இவர்கள் இருவரும் விடுதலையானார்கள். அதேபோல் அல் ஜசீரா ஊடகவியலாளர் மொஹமட் ஃபாமி ஒரு கனடியர். இவரும் வேறு மூன்று அல் ஜசீரா ஊடகவியலாளர்களும் எகிப்து நீதிமன்றத்தினால் மூன்று ஆண்டு சிறை தண்டனை பெற்றனர். இதனை எதிர்த்து ஹாலிவுட் நடிகர் இயக்குனர் ஜார்ஜ் க்ளூனி மற்றும் அவரது மனைவி அமல் க்ளூனி ஆகியோர் குரல் கொடுத்தனர்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா ஊடக மாநாட்டிலும் ஜார்ஜ் க்ளூனி குரல் எழுப்பியிருந்தார். கனடிய அரசை தலையிடுமாறும் வற்புறுத்தினார். டி பி ஓ எச் ஊடக மாநாடு நடைபெற்று சில நாட்களின் பின்னர் இவர்கள் விடுதலையானார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது காசா இஸ்ரேல் போர் முடிந்து எட்டே மாதங்கள் முடிந்திருந்த போது ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா சிட்டி ஆஃப் சிட்டி என்ற பிரிவில் டெல் அவியுவை மையப்படுத்திய படங்கள் திரையிடப்பட்டன. இதனை கனடாவில் உள்ள இஸ்ரேலிய தூதரகம் பிராண்ட் இஸ்ரேல் பிரச்சாரம் என தெரிவித்திருந்தது. இதனை எதிர்த்து இவ்விழாவில் திரையிடப்படவிருந்த கவர்ட் என்ற குறும்படத்தை ஜான் கிரசன் அனுமதிக்கவில்லை. இது அவர் இயக்கிய குறும்படமாகும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு the birth of a nation படத்தின் நடிகர் இயக்குனர் நேட் பார்க்கர் மீது பாலியல் வல்லுறவு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. அமெரிக்காவில் இப்படம் திரையிடுவது நிறுத்தப்பட்டது. ஆனால் ரொறன்ரோ விழா இப்படத்தை திரையிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விழாவில் எகிப்திய இயக்குனர் அகமட் மஹரின் த டிராவலர் என்ற படம் இயக்குனரால் மீளப்பெறப்பட்டது. இஸ்ரேலிய படங்களுக்கு களம் அமைத்துக் கொடுத்து பலஸ்தீனியத்திற்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இப்படம் மீளப்பெறப்பட்டது. இப்படம் எகிப்திய கலாசார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டது. கெய்ரோ சர்வதேச விழாவிலும் இஸ்ரேலிய படங்களுக்கு அனுமதி இல்லை. கென் லோச் போன்ற பல படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி ஒன்பது ரொறன்ரோ விழாவை கடுமையாக கண்டித்துள்ளார்கள். பல சர்ச்சைக்குரிய படங்களையும் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா திரையிட்டுள்ளது. மைக்கேல் மூரின் அமெரிக்காவை விமர்சிக்கும் விவரண திரைப்படங்கள் ரொறன்ரோ விழாவில் திரையிடப்பட்டுள்ளன. அட்டம் எக்கோயனின் அரசியல் திரைப்படங்கள் இவ்விழாவில் திரையிடப்பட்டுள்ளன. இவரது படங்கள் பெரும்பாலும் ஆர்மேனிய படங்களை துருக்கி படுகொலை செய்தமையை மையப்படுத்திய படங்களாகும். இவர் ஒரு கனடிய இயக்குனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் தெரிவுகளையும் கனடிய அரசியல் போக்கையும் இணைத்து பார்க்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பியரி எலியட் ட்ரூடோ கனடாவை அமெரிக்காவிலிருந்து வேறுபடுத்த விரும்பினார். இது சர்வதேச அரசியல் ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் இருந்தது. அக்காலகட்டத்தில் பியரி எலியட் ட்ரூடோ லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தினார். சிலியில் அலண்டே அமெரிக்க உதவியுடன் கொல்லப்பட்ட பின்னர் சுமார் ஏழாயிரம் அகதிகளை கனடா ஏற்றுக்கொண்டது. அதே சமயம் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவும் அதிகளவு லத்தீன் அமெரிக்க படங்களை திரையிட்டது. இது லத்தீன் அமெரிக்க படங்கள் சர்வதேச கவனத்தை பெற ஏதுவாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திரையிடப்பட்ட சுமார் முப்பத்தி ஐந்து வீதமான படங்கள் லத்தீன் அமெரிக்க படங்களாகவிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவில் அறுபத்தி ஏழு கியூபா நாட்டு படங்கள் திரையிடப்பட்டுள்ளன.
ரொறன்ரோ விழாவும் தமிழ் திரைப்படங்களும். எண்ணிக்கையில் மிக குறைவான தமிழ் படங்களே ரொறன்ரோ சர்வதேச விழாவில் திரையிடப்பட்டுள்ளன. மணிரத்னத்தின் படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. காஞ்சிவரம் போன்ற படங்களும் திரையிடப்பட்டுள்ளன. என் நினைவின்படி சந்தோஷ் சிவனின் டெரரிஸ்ட், மல்லி போன்ற திரைப்படங்களும் திரையிடப்பட்டுள்ளன. புலம்பெயர் கனடிய இலங்கை தமிழர்களில் ஒருவரது படமே இதுவரையில் திரையிடப்பட்டுள்ளது. வி டி நயனின் this place இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் திரையிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் லிட்டில் ஜஃப்னா என்ற சர்ச்சைக்குரிய படம் திரையிடப்பட்டது. இதனை பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் இயக்கியிருந்தார்கள். கனடா வாழ் தமிழர்கள் திரைப்படங்களை பார்க்கும் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் போது ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் திரைப்படங்களை பார்த்தவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் மண்ணில் ஒரு சர்வதேச விழா, அதுவும் உலகின் மிகச்சிறந்த ஐந்து திரைப்பட விழாக்களில் ஒன்று நடைபெறுகின்றது. இதனை நாம் புறந்தள்ளி விடுகின்றோம். எமக்கான சினிமாவை நாம் உருவாக்க வேண்டுமாயின் நாம் நிச்சயமாக இவ்விழாவில் சென்று படங்களை பார்த்து எம்மை மெருகேற்ற வேண்டும். கனடாவில் திரைப்படம் தயாரிப்பவர்கள், கலைஞர்கள், இயக்குநர்கள் கூட இவ்விழாவில் படங்களை பார்ப்பது குறைவு. தமிழ் படங்களை திரையிடும் பொழுது மட்டும் தமிழ் முகங்களை காணக்கூடியதாக உள்ளது. எமது பங்களிப்பு இவ்விழாவில் குறைவாகவிருக்கின்றது. அதே சமயம் லிட்டில் ஜஃப்னா போன்ற படங்கள் திரையிடப்பட்ட போது எதிர்குரல்கள் கூட எழுப்பப்படவில்லை. Thaiveedu தவிர்ந்த எந்த ஒரு ஊடகமும் இதனை எதிர்க்கவில்லை. அமைப்புகள் அமைதி காத்தன. பல அமைப்புகளுக்கு இப்படம் திரையிட்டதே தெரியாது. ஊடகங்கள் ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவிற்கு தமிழ் மக்கள் சென்று பார்வையிடுவதை ஊக்கப்படுத்த வேண்டும். ஐம்பது வருடங்கள், பதிமூவாயிரத்து அறுநூறு திரைப்படங்கள். திரைப்பட விழாக்கள் நீண்ட காலமாக சினிமா உலகில் கலை வெளிப்பாடு, படைப்பாற்றல் மற்றும் கலாசார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் தளங்களாக கொண்டாடப்படுகின்றன. இருப்பினும் திரைப்படங்களை வழங்குதல் என்ற அவற்றின் முதன்மை பணிக்கு அப்பால் இந்த நிகழ்வுகள் அரசியல் கருப்பொருட்கள், சித்தாந்தங்கள் மற்றும் சர்ச்சைகள் முன்னிலையில் வரும் அரங்கங்களாகவும் செயற்படுகின்றன. கலை, குறிப்பாக சினிமா, எப்போதும் அரசியல் சார்ந்தது. அது ஒவ்வொரு நாட்டிலும் நிலவும் அரசியல் யதார்த்தங்களின் கலாச்சார்பை பிரதிநிதித்துவப்படுத்தும். அது வழக்கமாக ஒரு உணர்ச்சியற்ற திசை திருப்பும் கருவியாக அல்லது இருக்கும் அதிகார அமைப்பிற்கு சவால் விடுவதாகவும் அமையும். மேற்கத்தேய ஏகாதிபத்தியத்திற்கு சவாலாக இருக்கும். பிற நாடுகளின் படங்கள் திரையிடப்பட்டாலும் உள்ளடக்கத்திற்காக வடிகட்டப்படுகின்றன. அதாவது தெரிவில் மிக கவனமாக இருக்கின்றார்கள். சோசலிச நாடுகளிலிருந்து வெளிவரும் படங்கள் மேற்கு நாடுகளுக்கு எதிரானதாக இருக்க வேண்டும். கியூபாவிலிருந்து இதுவரை அறுபத்து ஏழு படங்கள் திரையிடப்பட்டுள்ளன. இவை பெரும்பாலும் கியூபா அரசியலையும் சமூக கலாசார சிக்கல்களையும் வெளிப்படுத்துவதாகவே உள்ளன. அவ்வாறான படங்களே தெரிவு செய்யப்படுகின்றன.
பாசிசத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் எதிரான குரல்கள் அதிகளவில் ரொறன்ரோ திரைப்பட விழாவில் ஒலிக்க வேண்டும், ஒளிர வேண்டும். ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழா ஹாலிவுட்டின் காட்சியறையாக மட்டும் நின்றுவிடக்கூடாது. பிற்குறிப்பு: ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவின் ஐம்பதாவது ஆண்டு விழா செப்டம்பர் நான்கிலிருந்து பதினான்கு வரை நடைபெறுகின்றது. கடந்த பல வருடங்களாக ரொறன்ரோ சர்வதேச திரைப்பட விழாவில் இதுவரை காட்டப்பட்ட ஐம்பது சிறந்த திரைப்படங்கள் மீண்டும் திரையிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சந்தர்ப்பம் கிடைத்தால் இம்முறை ஆக குறைந்தது ஒரு படத்தையாவது பாருங்கள். நுழைவுச் சீட்டுகளை கணினியினூடாகவே பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.